ஹாய் ஹன்விதா, ஸ்கூல் விட்டு வந்தாச்சா?
வந்தாச்சு,
இன்னைக்கு எப்படி போச்சு ஸ்கூலு?
நல்லா போச்சு.
இன்னைக்கு என்ன டிஃபன், என்ன சாப்பிட்ட?
சேமியா,
லஞ்சு?
போண்டா சாம்பார், வாட்டர்மெலன், கீரை, மோர்,
ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன கொடுத்தாங்க?
பச்சை பயிறு, பால்.
இன்னைக்கு என்ன கிளாஸில் என்ன நடந்துச்சு இன்ட்ரெஸ்டிங்கா? ஏதாவது நடந்திருக்குமே.
நாங்கள் மேக்ஸுக்கு ரிவிஷன் பண்ணோம்.
ஆ.
அதுவும் இன்னைக்கு எனக்கு போர்டு டெஸ்ட் வச்சாங்க. அவ்வளோதான்.
இவிஎஸ்லையா?
ஆமாம், அவ்வளோதான்.
சரி, யாரோ அழுதாங்கன்னு சொன்னல உன் ஃப்ரெண்டு, எதுக்காக அழுதா?
என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு வந்து அவளை அடிச்சுட்டாளாம், அதுக்கு அழுதா.
ஏன், என்னாச்சு?
நாங்கள் ரெண்டு பேர் பேசிட்டு இருந்தோம். அவளை அமைதியாக இருக்க சொன்னா, நாங்கள் போய் பேசிட்டு இருந்ததுக்கு அவள் அடிச்சான்.
சரி, இன்னைக்கு என்ன homework கொடுத்துருக்குறாங்க?
அது தைரியத்தை பார்த்தது எனக்கு தெரியும், மறந்து போச்சு.
சரி, இன்னைக்கு என்ன homework ஹன்விதா? கொண்டு பார்க்கலாம்.
அக்கா அக்கா பசு.
என்ன மேக்ஸில் வந்து சாப்டர் 6 படிக்கணுமா? அதுக்கப்புறம் தமிழில் வந்து 15th lesson படிக்கணுமா?
ம் ஆமாம்.
ஓகே ஹன்விதா, போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து homework பண்ணு.
ஓகே அம்மா.
ஹன்விதா, ஃபஸ்ட்டு என்ன homework பண்ணுற?
ஹிந்தி ஒர்க் ஷீட் பண்ணல,
ஈஸியா?
ரொம்ப ஈஸியாக இருக்கு.
இங்கே எழுது. இது என்ன பண்ண சொல்லியிருக்கிறாங்க?
இதில் வந்து இந்த வேர்டு சர்க்கிள் பண்ண சொல்லியிருக்காங்க.
இது என்ன பண்ணணும்?
இது வந்து இந்த வேர்டு சேர்த்து எழுதணும்.
ஜாயின் இன் ரைட்டா?
ஜாயின் அண்ட் ரைட் கிடையாது. இந்த வேர்டு இங்கே முதல்ல எழுதிட்டு அப்புறமா இந்த வேர்டு எழுதணும். அதே மாதிரி எல்லாத்துக்கும் பண்ணணும்.
நியூ வேர்ட்ஸ் மாதிரி எழுதுறதா?
ஆமாம்.
சரி, எழுது.
நெக்ஸ்ட் என்ன homework ஹன்விதா?
தமிழ் படிக்கணும்.
சரி, படி.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓவிலக்க ஆகாது பாப்பா.
ஓய்ந்திருக்கலாகாது.
ஓடிருக்க ஆகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு என்று வழக்கம் படுத்திக் கொள்ளு பாப்பா. சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாட்சி உயர்ச்சி சொல்லல் பாவம்.
தமிழ் படிச்சிட்டியா?
படிச்சுட்டேன்.
கொஸ்டின் கேக்கட்டா?
கேளுங்க.
மதி.
அறிவு.
வையாதே.
திட்டாதே.
கனிவு.
இனிமை.
ஓய்வு.
சோர்வு.
எதிர்ச்சொல். காலை.
மாலை.
மேலோர்.
கீழோர்.
நிரப்புக சொல்லு. காலை எழுந்தவுடன் டேஸ்.
படிப்பு.
டேஸ் இல்லையடி பாப்பா.
சாதிகள்.
அன்பு நிறைய உடையோர் டேஸ்.
மேலோர்.
பாரதியார் பிறந்த இடம் டேஸ்.
எட்டயபுரம்.
தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லால் டேஸ்.
பாவம்.
விடை தருக. மதி என்பதன் பொருள் என்ன?
மதி என்பதன் பொருள் அறிவு.
பாரதியாரின் இயற்பெயர் என்ன?
பாரதியாரின் இயற்பெயர் ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியார்.
ஓகே, சூப்பர், எல்லாம் சரியா சொல்லிட்ட.
அக்கா பேசு. அக்கா பேசு வேணாம்.
ம்.
அஷ்டா, இன்னைக்கு உங்களுக்கு என்ன சாப்பிட வேணும்? பூரி வேணுமா? சரி, பூரி வேணும். என்ன?
ஒத்து போய்.
ஒரு பூரி வேணுமா?
சரி, என்ன பண்றீங்க நீங்க? எழுதுறீங்களா? இங்க எழுதுங்க பார்க்கலாம். எழுதிட்டீங்களா? சரி, பாய் சொல்லுங்க.
பை.